வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். நாம் சில வேளையிலே தேவன் தீர்க்கதரிசி மூலமா நம்மிடத்தில் பேசுவார், வேதத்தின் மூலமாய் பேசுவார். ஆனால் நாம் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறோம். ஆண்டவரே நான் வருகிறேன், ஆண்டவரே என்னை முழுமையா வாழ்க்கை கொடுக்குறேன், நான் கொஞ்சம் பொறுங்க, எனக்கு இந்த காரியெல்லாம் செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னா இதுல எல்லாம் கமிட்மெண்ட்ஸுக்கு ஆண்டவரே இதை முடித்துவிட்டு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறா, என் அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா மகனே மகளே, என் சபையே, தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது, எப்படி நம்மிடத்தில் அன்பு குறித்து சும்மா சொல்லிட்டு இல்லைங்க, காணிக்கையாகவும் வேதம் தான் சொல்லுகிறது, அவர் நமக்காக காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்தார். ரெண்டு காரியங்கள் சிலுவையிலே நமக்காக செய்து முடித்தார். ஆமென். என் பிள்ளைங்க கிட்ட நான் அன்பு கூறணும்னா நான் பேசிக்கொண்டு அப்படி அல்ல, நான் செயல்படுகிறேன். எப்படி செயல்படுகிறேன் என்றால் காணிக்கையாகவும்.